தமக தலைவர் ஜி கே வாசன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை பார்க்கலாம்.
தவறுகிறது. இது தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய செயல். குறிப்பாக கர்நாடகத்தில் காவிரி படுகையிலே உள்ள அணைகளிலே அறுபத்தி மூன்று சதவீதம் தண்ணீர் இருக்கின்றது என்ற புள்ளி விவரம் தெளிவாக இருக்கும் போதும் கூட நம்முடைய விவசாயிகளுடைய வயிற்றில் அடிக்க கர்நாடகா நினைப்பதும் அதை கூட்டணிக்காக திமுக வேடிக்கை பார்ப்பதும் ஒருபோதும் ஏற்புடையதல்ல. விவசாயிகள் உங்களை மன்னிக்க தயாராக இல்லை. உடனடியாக அவர்கள் கூட்டியது போல அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்கள், அல்லது நேரடியாக முதல்வரோ அல்லது இதன் சார்ந்த அமைச்சர் மற்றும் குழுவோடு கர்நாடகா செய்து சென்று காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சியில் இருக்கின்ற முதல்வர், துணை முதல்வரிடம் தண்ணீர் கேட்டு பெறுங்கள். அது உங்களுடைய கடமை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். Thank you sir.